Hi friends, welcome to Jenin's kitchen. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு ஒரு செம்ம சைட் டிஷ்ஷு தக்காளி முட்டை தொக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையானது மூணு தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா.
கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது, கொஞ்சமாக இருந்தால் போதும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு ஒரு நிமிஷம் போல் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இது கூட நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. தக்காளி வேகிறதுக்கு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு மூடி போட்டு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். நிறைய போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். சாம்பார் தூள் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், நிறைய சேர்க்க வேண்டாம். இது கூட இப்போ நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு. சிம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான தக்காளி முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு செம்ம சைடிஷ்ஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.